ஐஸ்கிரீம் தான் நாங்கள் செய்ய போகிறோம். ஐஸ்கிரீம் சொல்லக்குள்ள வீட்டில் இலகுவாக நமக்கு கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் நாங்கள் இந்த ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அப்போ நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க, என்ன இந்த மழை காலம் இந்த டைமில் ஐஸ்கிரீம் செய்கிறாங்கன்னு சொல்லி. மழை காலத்துலேயும் கூட விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் ரெண்டு மூணு தரம் கேட்டவர் இதை செஞ்சு காட்ட சொல்லி ஐஸ்கிரீம். அப்போ அதெல்லாம் நாங்கள் அவருக்காக அவர் அவர் ஆதரவு எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும். இப்போ அவருக்காக தான் நாங்கள் இதை செய்ய போகிறோம். நாங்களும் செய்யணுமென்று நினைச்சது தான். ஆனால் இப்போ செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்கு. இப்போ வீட்டில் நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். அடுத்து ஐஸ்கிரீம்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு எமோஷன் நினைக்கிறேன் நான். இப்போ எனக்கு என்ன பொறுத்தது சிலோட சிரிப்பாக இருக்கும் கேட்டால் இந்த கதையை. ஐஸ்கிரீம் விட்டா எனக்கு சில நேரம் அந்த மூட் அவுட் ஆகிற டைம் இல்லை, ஒரு டென்ஷன் ஆகிற டைம் எனக்கு ஐஸ்கிரீம் குடிக்கொண்டு விருப்பம் எனக்கு. அப்படி குடிச்சேன்னு சொன்னால் என் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகாம இருக்கும் எனக்கு. அப்படி சில பேருக்கு அப்படி இருக்க ஏரியா அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஐஸ்கிரீமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் நாங்கள் இந்த ப்ரெஸ் பாலில் நாங்கள் செய்ய போகிறோம். அதிகமாக பேசிக்கொண்டு போகாமல் வீடியோக்குள்ளே போவோம். அப்போ எங்களோட ஐஸ்கிரீம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சரி, நம்ம இப்போ வெனிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். பால் அரை போத்தல். இது வந்து எருமை பால், நேரடியாக ப்ரெஸ் பாலுண்டு அதான் சொல்லி நீங்கள் ஜோதிச்சிருப்பீங்க எல்லாரும். கடையில் ஒன்று ப்ரெஸ் மில்க் கண்டிருக்கு, அது இல்லை. இது நல்ல கட்டி எருமை பால், தண்ணி கலக்காத எருமை பால். இந்த ப்ரெஸ் க்ரீம் எல்லாம் ஐஸ்கிரீம் செய்வோம், அது கஸ்டர்ட் பவுடர் எதுவுமே சேர்க்கலை. நம்ம வந்து நம்ம பாலில் தான் செய்ய போகிறோம். அப்போ அந்த ஃப்ளேவர் வாரதுக்காக நல்ல தண்ணி சேர்க்காத கட்டி பாலாக இருந்தால் நல்லது. அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். சொன்னால் சோளமா, இது கடையில் வேண்டுற சோளமா, வெள்ளையாக இருக்கும் நல்ல. அது ரெண்டு ஸ்பூன் போடணும். அப்புறம் சீனி தேவையான அளவு, உங்களுக்கு இனிப்பு கூட வேணுமெண்டா கூட எடுங்க. அதே மாதிரி வெனிலா எசன்ஸ். சரி, இப்போ வந்து தேவையான பொருளை ரெடி பண்ணுவோம். கரண்டியால் வந்து ரெண்டு கரண்டி சோளமாக எடுத்தேன். தேவையான அளவு தண்ணி, நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். தண்ணி ஊற்றினோடனே கட்டியாக பார்க்க சோளமாக நல்லா தண்ணி கட்டி இல்லாமல் தண்ணி ஊற்றி கரைச்சி கொள்ளணும். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஐம்பது மில்லி லிட்டர் அப்படி தான் வரும் இது இந்த தண்ணி. இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம்.
நல்லா அடியில் போட்டு கட்டி இல்லாமல் கலக்குங்க. தண்ணி விட்ட உடனே கரைச்சிருங்க, இல்லாட்டி கட்டி ஆயிரும் சோளமாக. கட்டி இல்லாமல் நல்லா கரைக்கணும். ஏன்னா நம்ம ப்ரெஸ் க்ரீமும் சேர்க்கல, கஸ்டர்ட் பவுடரும் சேர்க்கல, சோளமாக தான் அந்த கட்டி ஆக்குறதுக்கு சேர்க்கணும். ஐஸ்கிரீம் பதத்துக்கு வரதுக்கு. அதால் சோளமாக தான் இதுக்கு முக்கியம், இந்த பதம் தான் முக்கியம். நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதுக்கு வந்து இதே ஸ்பூனால் அரைவாசி, இது அரைக்கரண்டி அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இது வந்து வெனிலா ஃப்ளேவர் தானே நம்ம செய்ய போகிறோம், அதுக்காக வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கோம். இது இப்போ இப்படியே இருக்கட்டும். இங்கால வந்து அடுப்பை பற்ற வச்சு கொஞ்ச நேரத்துக்கு தான் மழை பெஞ்சது, அதால் வெளியில் வந்து அடுப்பு பற்ற வைக்க இல்லாத நிலையில் நாங்கள் வெளியில் எல்லாம் செட் பண்ணிட்டு எடுக்க மழை வந்தது, அதால் உள்ளே வந்தது. ஆனால் இப்போ மழை விட்டுது, ஆனால் வெளியில் பற்ற வைக்க இல்லாத நிலை, அதால் தான் நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்து செய்கிறோம். இப்போ வந்து தாச்சி காஞ்சிட்டு பாலை விடுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா வெளியில் எடுத்து கூலாக்கி போட்டு காய்ச்சிங்க. ஏன்னா நிறைய பேர் வேண்டி பாலை உடனே வேண்டி இல்லாண்டு வேண்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பீர்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கொஞ்சம் நேரம் வெளியில் எடுத்து வச்சு நல்லா கூலாக்கி கூழெல்லாம் போனதுக்கு பிறகு காய்ச்சுங்க. கூலாக காய்ச்சுறாங்க சில நேரம் திர திரஞ்சு வர பார்க்கும். வடிச்சு தான் தந்தவங்க என்றாலும் நம்ம ஒருக்கா வடிச்சு எடுக்கிறது நல்லது. நல்லா நெருப்பை கூட வச்சு காய்ச்சுங்க. நல்லா பொங்கி வந்ததுக்கு பிறகு சிம்மில் வைப்போம். நல்லா கொதிச்சு வருது பாருங்க, நல்லா பொங்கி வரட்டும். பொங்கி வந்ததுக்கு பிறகு இந்த கலப்பம் சோளமா கலவையை நாங்கள் எருமை பால் தான் எடுத்த, நீங்கள் பசுப்பால்லையும் செய்யலாம். இல்லை பசுப்பால் எருமை பால் கிடைக்காதாக்கள் அந்த கடையில் விற்கிற ப்ரெஸ் மில்கை கூட வேண்டி எடுக்கலாம். ஆனால் தண்ணி சேர்க்காத கட்டி பாலாக இருக்கணும். இந்த கலவையை இதோட சேர்ப்போம். பாலோட சேர்க்க முதல் கலந்து கொள்ளுங்க. கீழே சில வேளை சோளமாக தங்கியிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த வித மாவும் இல்லாமல் சேர்த்துருக்கோம். இந்த சோள மாவு சேர்த்த உடனே கட்டி குடிக்க பார்க்கும், கைவிடாமல் கலக்கணும். இந்த மழை நேரம் தானே பால் கொஞ்சம் உறையிற தன்மை இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்காண்டு. உங்களுக்கு காய்ச்ச போலே தெரியும் அது திக்காகி வாரது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இதையும் விட இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்படி ஊற்றி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ நல்லா திக்காகி வருது. இந்த டைமில் நம்ம சீனி சேர்ப்போம். இதே ஸ்பூனால் நாலு கரண்டி எடுப்போம். உங்களுக்கு இனிப்பு கூட வேணுமெண்டா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம். சீனி சேர்த்ததுக்கு பிறகு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சிருங்க. இப்படியே கைவிடாமல் கலந்து வந்துருங்க. இப்போ நல்லா திக்காயிது. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றினோம்டா ஈஸியாக ஆறிடும். நல்லா ஆறுனதுக்கு பிறகு தான் பிளெண்டரில் போட்டு அடிக்கணும். ஏன்னு சொன்னால் பிளெண்டரில் அடிக்கக்குள்ள சூடாக இருக்கும், பிளெண்டரும் சூடாக வரும். அப்போ இதை சுட சுட அடிக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒருக்கா பிளெண்டரில் போட்டு அடிச்சுட்டு நம்ம பிரிட்ஜுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் வைப்போம். ஏன்னு சொன்னால் பிளெண்டரில் அடிக்கணும்னா நம்ம இதுக்கு இந்த கஸ்டர்ட் பவுடரோ ஃப்ரெஷ் க்ரீமோ ஒன்றும் அட் பண்ணலை. அந்த க்ரீமி பதத்துக்கு வரணுமெண்டா கட்டாயம் பிளெண்டரில் போட்டு அரைக்கணும். அப்போ இதை என்ன நல்லா ஆற வச்சு போட்டு பிளெண்டரில் போட்டு அரைக்கணும். அரைச்சிட்டு ஒரு ஏர் டைட் காற்று வந்து உள்ளுக்குள்ளே போக இல்லாத அளவுக்கு இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்து இல்லைன்னா நல்ல அதுக்குள்ளே ஊற்றி தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். அஞ்சு மணி நேரம் வைக்கணும். நம்ம இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுவோம் முதல்ல. இது கடும் திக்காகாது, இந்த அளவுக்கு தான் இருக்கும். பிளெண்டரில் போட்டு அடித்து வச்சதுக்கு பிறகு தான் நல்ல திக்காகும். வெனிலா ஐஸ்கிரீமுக்கு தேவையான இதை அடித்து எடுத்துட்டோம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இது கொஞ்சம் சூடாக இருக்கு. ஆறுன உடனே ஃப்ரிட்ஜில் வச்சு அஞ்சு மணித்தியாலத்துக்கு பிறகு தான் எடுக்கணும். இந்த பாத்திரத்தில் எடுத்த காரணம் என்னென்னா நல்லா ரைட்டாக மூடி வைக்கணும். அதெல்லாம் இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு வச்சு திரும்ப ஒரு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ பெஸ்ட்டாக இதை வைப்போம். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே நல்லா ரைட்டாக மூடிட்டு தண்ணி எதுவுமே மேலே நிற்காம இருக்கிறதுக்காக தான் மேலே ஃப்ரீசர்லாம் வைக்கணும். கொஞ்சம் மாறணும்னு தூக்கி வைப்போம். இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ வந்து இதை ஃப்ரீசர்லாம் வைக்கணும். இப்போ வந்து அஞ்சு மணி ஆயிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா தெரியும், கீழே விழ இல்லை, இப்படி இருக்கும், சொப்டாக தான் இருக்கும். இன்னொரு தரம் பிளெண்டரில் போட்டு அடிக்கணும். அடித்தா தான் இந்த ஐஸ்கிரீம்ட பதத்துக்கு வரும். அதுக்காக தான் இப்போ பிளெண்டரில் போட்டு அடிக்க போகிறோம்.
இல்லைன்னா தெரியும் அடிபட்டிருக்கி. அது இந்த டைமில் நல்லா திக்காக இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு அடிக்க தான் வேணும். வேண்டாம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தது தானே நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கும், திக்காக இருக்கும், நல்லா அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா திக்கான பதம் மாதிரி இன்னும் கொஞ்சம் அடிக்க போகணும். நான் அப்படியே நுரை மாதிரி வரும். அதுக்கு பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா சரியான பதம் மாதிரி. இந்த பபுள்ஸ் பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கிறத பாருங்க. இப்படி வரணும் நல்ல பபுள்ஸாக இப்படி வரணும். அப்பயே பார்த்தீங்கன்னா கடும் திக்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்களா எவ்வளவு இதாக இருக்குண்டு. இதான் சரியான பதம். இப்போ நம்ம வந்து இதை எடுத்து ஏற்கனவே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த பாத்திரத்திலே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி ஊற்றுப்படுது. சிலாக்கள் தண்ணி சேர்த்து வலிப்பாங்க, அப்படி தண்ணியெல்லாம் சேர்த்துறாங்க. இது சரியான பதம். இப்போ வந்து இதை மூடி வைக்க போகிறோம். இதில் தண்ணி சில நேரம் படிஞ்சிருக்கும். நம்ம இப்போ ஃப்ரீசருக்குள்ளே வச்சு வெளியில் திறந்து வச்ச நம்மானே ஒரு தண்ணியும் படாமல் எல்லாத்தையும் துரைச்சி துப்புரவாக தான் மூடுவோம். என்ன அடிக்கடி பிளெண்டரில் அடை அரைச்சி எடுக்கிறேன்னு யோசிக்காங்க. இது அரைச்சாதான் பதம் வரும். அரைக்கணும் கட்டாயம். அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டு சரியாக திரும்ப எடுத்து இதை அரைச்சி திரும்ப எட்டு மணி நேரம் வைக்கப்போம். இப்படி மூடி இல்லாத பாத்திரம் இருக்கிறவங்க என்னென்னா, அந்த இந்த பேப்பர் தெரியும் எல்லாருக்கும், இது கடையில் இருக்கி பொலித்தீன் மாதிரி. இதை இழுத்து இப்படியே மூடி வைக்கலாம். இல்லை அலுமினியம் ஃபொயில் பேப்பர்ன்னு சொல்லுவாங்க, அது இருக்கி அதாலேயாவது மூடி வைக்கலாம். இப்போ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிருக்கும். எடுப்போம் ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில். கட்டாயம் இப்படி மூடி போட்டு வச்சுருங்க. ம் அப் அப்போ இப்படி இருந்தது, இப்போ இப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா வந்துருக்குறேன்.
இப்போ வந்து ஐஸ்கிரீம் நல்லா ரெடி ஆகிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுவோம். எனக்கு இன்னும் இந்த கரண்டியால் எடுக்க தெரியாது, அது அம்பளக்கு நல்லா திக்காயிட்டு நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்க.
இப்போ வந்து ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி போடுவோம் மேலே கொஞ்சம். உங்களுக்கு விருப்பம் வேண்டா போடுங்க, இல்லாட்டி விடுங்க. இப்போ ரெடி ஆயிடுது வெனிலா ஐஸ் கிரீம். இப்போ டேஸ்ட் பார்ப்போம். இதுவும் ஆப்ஷனல் தான், இது விருப்பம் வேண்டா வேண்டி வைக்கலாம்.
ஐஸ்கிரீம் நாங்கள் எதிர்பார்த்தது போல் நல்லா வந்திருக்கு. பாருங்கள், எடுத்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். வித்தியாசமாக தான் இருக்குது. இப்போ கேக் எடுத்தாலும் சரி எது எடுத்தாலும் எனக்கு சாக்லேட் ஃப்ளவர் நான் சாப்பிட்ற குறைவு, வெனிலா ஃப்ளவர் தான் எனக்கு பிடிக்கும். உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஒரு தரம் வீட்டில் செஞ்சு பாருங்க. செய்கிறதுக்கான டைம் தான் கொஞ்சம் அதிகமாக எங்களுக்கு எடுத்தது. முதல் தரம் அடுப்பில் வச்சு காய்ச்சி அதை தாண்டி அஞ்சு அஞ்சு மணி நேரம் உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதை எடுத்து ரெண்டாவது அடிக்கணும். ஃபஸ்ட் தரம் நம்ம உள்ள வைக்கக்குள்ளேயும் கூட அடிக்கிறது ரெண்டாவது ரெண்டாவது தரம் அடித்து வச்சு அடுத்த நாள் தான் நாங்கள் இதை வீடியோவை கண்டினியூ பண்ணினாங்க. ஒரு டைம் அப்படி உங்களுக்கு ரெண்டு நாள் எடுத்துருக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக மேக் பண்ணுறதுக்கு. என்னென்னு சொன்னால் ஈவினிங் டைம் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் கொஞ்சம் எங்களுக்கு ரெண்டு நாள் எடுத்துருக்கு இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு. சரி, அவ்வளோ இந்த டேஸ்ட்டாக வந்திருக்கு. உண்மையாகவே நீங்களும் இலகுவாக அவங்களோட வீட்டில் நீங்களும் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் செஞ்சு பா காட்டுங்கன்னு சொன்னவங்க கூட பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆதரவை எப்பயும் எங்களுக்கு தாங்க. கட்டாயம் வீடியோ பார்க்கணும் நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கான இந்த அடுத்த கட்டத்துக்கான நாங்கள் நகரத்துக்கான ஒரு ரெண்டு ஊன்றுகோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.